Kovai kanuvakarai ஊராட்சிக்குட்பட்ட பகுதி ஆலப்பாளையம். இந்த பகுதியில் சுமார் நூறு குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதியில் உள்ள மக்கள் வேலை, உயர்கல்வி, தொழில் என பல்வேறு காரணங்களால் புளியம்பட்டி, அன்னூர், mettupalayam, கோவை போன்ற பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய தேவை உள்ளது. கடந்த இரண்டு மாதங்களாக பேருந்து வசதி இல்லாததால் மிகவும் சிரமப்படுகின்றனர். கணுவக்கரையிலிருந்து கண்ணப்ப நகர், ஆலப்பாளையம், காந்தி நகர் வழியாக கோவை சக்தி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள நீலிப்பாளையத்தில் சேர்ந்து அங்கிருந்து புளியம்பட்டி வரை ஏ ஆர் ஒன் அரசு townbus இயங்கி வந்தது. தற்போது இந்த வழித்தடத்தில் பாதை மோசமாக உள்ளதால் townbus இயக்கம் நிறுத்தப்பட்டுவிட்டது. சாலையை சீரமைத்து பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
அன்னூர் தாலுகா kanuvakarai பஞ்சாயத்துங்க, ஆலப்பாளையங்க. இந்த road போட்டு ப பதிமூணு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க damage. பஸ்ஸே ரெண்டு மாதமாக வர்றதில்ல. கேட்டால் road சரியில்லைங்கிறாங்க. இந்த ரெண்டு மாதமாக ஸ்கூல் போகிறவங்க மூணு கிலோமீட்டர் நடந்து போகணுங்க. kanuvakarai mettupalayam road touch ஆனால் தான் பஸ்ஸு. வயசானதுக்கு ஆஸ்பத்திரி போகிறதுக்கு அதை விட இடைஞ்சல். ரெண்டு நாலு சிங்கிள் வந்துட்டு இருந்தது. கொரோனாவுக்கு அப்புறம் ரெண்டு சிங்கிள் தான் வருது. காலையில் ஆறு பத்தரை, மத்தியானம் மூணுக்கு ஒரு சிங்கிள், நைட்டு ஏழரைக்கு ஒரு சிங்கிள் வந்துட்டு இருந்ததுங்க. இப்போது காலையில் பத்தரைக்கு ஒரு சிங்கிள், மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு சிங்கிள், ரெண்டு தான் வருதுங்க. ரெண்டு சிங்கிள் கட் பண்ணிட்டாங்க. காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு பெரிய இடைஞ்சலுங்க, வெளி வேலைக்கு போகிறவங்களுக்கு. சாயங்கால நேரம் வாரது வெளியூர் போயிட்டு வர்றவங்களுக்கு இடைஞ்சல். அன் டைமில் மூணு கிலோமீட்டர் நடந்து தான் வரணும் கள்ளிப்பாளையம் பஸ் விட்டு இறங்கி. வேறு பஸ்ஸே கிடையாதுங்க, இந்த ஒரே வண்டி தான்.
அதாங்க இந்த பஸ் வரலைங்கன்னா ஒன்றா கவுண்டம்பாளையம் போவேனுங்க, இல்லைன்னா கள்ளிப்பாளையம் போவேனுங்க. ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து தான் போவேன். kanuvakarai தான் போவேனுங்க. அதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. பஸ்கார் கேட்டால் road மோசம்னு சொல்கிறாங்க. road எல்லாம் மழை எல்லாம் ரொம்ப டேமேஜுங்க.
road damage தானே, மண் போட்டிருக்கிறேங்க நூறு நாள் வேலைக்கார ரோட்டு.
மழை பெஞ்சு எல்லாம் ரொம்ப damage ஆயிடுச்சுங்க. போட்டு கொடுக்கறேன்னு சொல்கிறாங்க. அந்த ஓட்டு போடுற கேட்குற போது சொன்னால் போட்டு கொடுக்குறேங்கிறாங்க, அப்புறம் போடுறது இல்லைங்க. திடீர்னு இப்போ உடம்பு சரியில்லைனா கூட இந்த பத்தரை பஸ்க்கு அந்த டைமுக்கு வந்து நின்னாங்கன்னா போயிடலாங்க. இப்போ அப்படி முடியாதுங்களே. ஒன்றா அங்கே நடந்து போவேனுங்க ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே. இப்போ திடீர்னு உடம்பு சரியில்லைங்கன்னா பஸ் வருது போகலாம் அப்படின்ட்டு போகலாம், சௌரியம் இருக்குங்க. இப்போ அந்த சௌரியம் இல்லாத போச்சுங்க. இங்கே இந்த ஊரில் மெயினாக வியாபாரக்காரன் தான் இருக்கிறாங்க. மார்க்கெட்டுக்கு டெய்லியும் போவாங்க. அப்புறம் சந்தை டைமு இந்த ஊர்க்காரர் சந்தை போகிறக்கு பத்தரை ப பத்தரைக்கெல்லாம் வந்துட்டு இருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்குங்க போகிறக்கு. சந்தைக்கு போயிட்டு மறுபடியும் ரிட்டன் மூணு மணிக்கு வரக்கு கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு. எல்லாம் பேக்கெல்லாம் தூக்கிட்டு சிரமப்பட்டிருப்பாங்க. இந்த பஸ் வசதி இல்லைங்காட்டி அங்கேருந்து நான் ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து வர்றாங்க.
ஒரு எழுபது குடும்பம் இருக்குதுங்க. முக்கியமான தொழில்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் விவசாயம் தானுங்க. அப்புறம் அது போக கம்பெனிக்கெல்லாம் நிறைய பேர் போகிறாங்க. அப்புறம் திருப்பூர் வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறவங்க நிறைய இருக்கிறாங்க. பஸ் வசதி ரொம்ப கம்மி. அந்த ரெண்டு சிங்கிள் வர்றதும் இப்போ வர்றதே இல்லைங்க. பஸ்ஸு வசதி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எட்டரை மணிக்கு அந்த வழியாக தான் போகுதுங்க, kanuvakarai வழியாக. இதில் வந்துச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும், குழந்தைகளாம் ஸ்கூலுக்கு போகிறக்கு.
ஸ்கூலுக்கு எவ்வளோ தூரம் போகணும், எங்கே போகணும்?
புளியம்பட்டிங்க சார் ஸ்கூலு.
அப்புறம் க கள்ளிப்பாளையம் போகணும், இல்லைன்னு kanuvakarai தான் போய் வேன் வச்சு போயிட்டுருக்குறாங்க குழந்தைகளை. பொட்டை பிள்ளைகளை தனியாக அனுப்ப முடியாது இல்லைங்க, அதனால் வேன் வச்சு போகிறாங்க. அதனால் எங்களுக்கு எட்டரை மணிக்கு ஒரு சிங்கிள் அனுப்புறதுக்காக கேட்குறோம்.
பஸ்ஸுக்கு போகிறக்கு வசதி இல்லை. kanuvakarai போனாலும் பஸ் ஏறுவேன், புளியம்பட்டி போனாலும் பஸ் ஏறுவேன், அன்னூர் போனாலும் பஸ் ஏறுவேன். இதில் வாரதில்லை. நான் என்ன பண்ணுறது? வயசானவ, ஆ என்னை கூட்டிகிட்டு போகிறக்கு ஆள் இல்லை. யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு போனால் தானே போக முடியும். இல்லைன்னா முதல்ல த அடி யூனிட் போவேன். ஹாஸ்பிட்டலில் புளியம்பட்டி போகணும், அன்னூர் போகணும், கோயம்புத்தூர் போகணும். கோயம்புத்தூர் போகணும், இந்த பஸ் ஏறி போய் அன்னூரில் இறங்கி கோயம்புத்தூர் போய்க்கலாம். எதுக்குமே சௌகரியம் இல்லை.
பஸ் அனுப்புனா புளியம்பட்டி போகிறக்கு வர்றதுக்கு, ஹாஸ்பிட்டல் போகிறக்கு, ஸ்கூல் குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் சௌகரியமா இருக்குங்க.
இதுகுறித்து போக்குவரத்து துறை அன்னூர் கிளை மேலாளர் கூறியதாவது: அந்த சாலை மிகவும் மோசமாக உள்ளது. ஆனால் தற்பொழுது பேருந்து அங்கு இயக்கப்பட்டுத்தான் வருகிறது. அதே சமயம் சாலை மோசமாக உள்ளதால் பேருந்துகள் பழுது ஏற்பட்டு அடுத்த ஊருக்கு செல்ல முடியாத நிலையும் ஏற்படுகிறது. இதுகுறித்து kanuvakarai ஊராட்சி செயலாளர் கூறியதாவது: இந்த சாலையானது நெடுஞ்சாலைத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சாலை அமைக்க டெண்டர் விடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர் என்றார். புளியம்பட்டி சாலையிலிருந்து ஆலப்பாளையம் மற்றும் kanuvakarai சாலையிலிருந்து ஆலப்பாளையம் என இரண்டு சாலைகளுக்கான பணிகள் அடுத்த மாதம் நடைபெறும் என நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் கூறினார்.